நாளைக்கு ஆடி வெள்ளி, என்ன பாயசம் செய்யலான்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, தேங்காய் வெள்ளை பாயசம், தேங்காய் அரிசி வெள்ளை பாயசம் செஞ்சிடலாம். டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசியை ஊற வச்சுக்கணும். தேங்காய் ஒரு அஞ் பத்து பல் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு சின்ன டம்ளரில் கோபுரமாக வெல்லத்தை உடச்சி நல்லா ஊற வச்சு ஒரு ஒரு ரெண்டு மூணு கொதி பாகு பதத்துக்கு இல்லாமல் அதுக்கு முன்னாடியே எடுத்து கொதி விட்டு வடிகட்டிடுங்க. ஏன்னா வெல்லத்தில் கசடு இருக்கும், அந்த கசடெல்லாம் வடிகட்டுறதுனால போயிடும். இந்த இந்த மாதிரி வடிகட்டி எடுக்கிறப்ப மேலேயே உங்களுக்கு கசடு தெரியும் பாருங்கள், அந்த கசடு வெளியேறிடும். ரொம்ப பாகாக வச்சிட வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். இந்த வெ வெள்ளை தண்ணியில் இப்போ வடிகட்டின பிறகு அடுத்து என்ன பண்ணணுன்னா, ஆல்ரெடி அந்த தேங்காயும் வெல்லமும் அரைச்சி வச்சுருக்கணும். அதில் ரெண்டு ஏலக்காயும் போட்டு அரைச்சி வச்சுருங்க. அந்த அரைச்ச விழுதை தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெள்ளை தண்ணியில் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தேங்காயையும் அரிசியையும் அரை ஏலக்காயையும் அரைச்ச விழுதை இந்த வெள்ளை தண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சிம்மில் அடுப்பை வச்சுட்டு கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போ இவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். கலர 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 நல்லா கெட்டியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அடி விடாமல் கலரணும். இல்லைன்னா தேங்காயும் அரிசியும் சேர்ந்து அந்த சேர்ந்து அரைச்சதுனால அது அடியில் போய் தங்கிடும், அப்புறம் அடி பிடிச்சிரும். அடுத்தது கொஞ்சோண்டு நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து இது தலையில் இது விட்டுருங்க. சூப்பர் தேங்காய் வெல்ல பாயசம் ரெடி.